Hello friends, welcome back to Sivakami Nilaya. Tamil மாதங்களே முதல் மாதமான சித்திரையின் தொடக்க நாள தான் தமிழ் புத்தாண்டு நாள நாம கொண்டாடுவோம். தமிழ் வருட பிறப்புனாலே கனி காணுதல்ங்கிற சடங்கு சாஸ்திரம் வந்து எல்லார் வீட்லயுமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் புத்தாண்டுடைய முதல் நாள்ல நாம மங்களகரமான பொருட்களையும் கனிகளையும் நாம கண்ணாடியில பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த நாளையே துவங்குவோம். அந்த ஆண்டு முழுவதும் நம்ம மகிழ்ச்சியோடவும் நம்ம வீட்லயும் செல்வ செழிப்போடவும் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம முன்னோர்களால நம்பிக்கையோட பின்பற்றப்பட்ட ஒரு சம்பிரதாயத்தை தான் நாமும் இப்போ நம்ம வீட்லயும் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சடங்கை வந்து பழக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும்னு இல்ல, எல்லாருமே செய்யலாம். இந்த புத்தாண்டுல இருந்து நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து தாராளமா இதை வந்து ஆரம்பிக்கலாம். நாம இதுக்காக பயன்படுத்துற பொருள் எல்லாமே வந்து மங்களகரமான பொருட்கள். அதனால இதெல்லாமே நாம பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் தான் தோணும். அதோட சேர்த்து நாம உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பூக்களுடைய நறுமணமும் பாத்தீங்கன்னா வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கும். அதுவே வந்து நமக்கு அந்த நாளை ஒரு நல்ல நாளா துவங்குறதுக்கு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். சித்திரை வருட பிறப்புக்கு முதல் நாளே வந்து வீட்டையும் பூஜை அறையையும் நல்லா சுத்தப்படுத்திருங்க. பூஜை அறையில இருக்கிற படங்களுக்கும் சிலைகளுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு தயார் நிலையில வச்சிருங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யணும்னா இந்த கனி காணுதலுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போய் தூங்கணும். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி ஒரு கண்ணாடி நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வீட்டுல இருக்கிற கண்ணாடி வேணும்னா தொடச்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா புதுசா ஒரு கண்ணாடி வேணும்னாலும் வாங்கி வைக்கலாம். அது ரொம்பவும் நல்லது. சில கண்ணாடிகள்ல ரசம் போயிருக்கும், அந்த மாதிரி கண்ணாடி எல்லாம் வைக்காம நல்ல நிலையில இருக்கிற கண்ணாடியை பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தங்கத்திலான செயின் இருந்தா நீங்க வந்து இதை போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி செயின் இல்ல ஹாரம் இருக்குன்னாலும் அது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் உயரமா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த கண்ணாடியில அது வந்து தெரியணும். இதுக்கப்புறம் வாசனை உள்ள மல்லிப்பூவை வந்து இந்த கண்ணாடி மேல வச்சுக்கலாம். ரூபாய் நோட்டு கட்டுகள் இருந்தா வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளை வந்து ஒரு தட்டுல நல்லா பரப்பி வச்சு அதுல நடுவுல வந்து இந்த மாதிரி சில்லற காசுகளை வந்து போட்டு இதை வந்து முதல்ல நாம கண்ணாடி முன்னாடி வைக்கணும். இது கூடவே வந்து தங்க நகைகள் ஏதாவது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி இந்த காசு மேல வந்து அதையும் வச்சுக்கோங்க. இதுக்கு மேல கொஞ்சம் வாசனை பூக்களையும் தூவி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டுல மங்களகரமான பொருட்கள் எல்லாம் வச்சுக்கணும். வெற்றிலை, பாக்கு இது வந்து முக்கியமா வைக்கணும். இது கூடவே வந்து மஞ்சள் கொம்பும் வச்சுக்கணும். மஞ்சளை வந்து நீங்க கொம்பு மஞ்சளா வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சள் கயிறு. இது அப்படியே நம்ம வந்து காசு வச்சிருக்கிற தட்டுக்கு அடுத்தபடியா இந்த தட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. இது கூடவே இந்த மாதிரி கண்ணாடி வளையல்களையும் வச்சுக்கலாம். இது கூடவே உங்களுக்கு என்னென்னலாம் மங்களகரமான பொருட்கள் வைக்கணுமோ அது எல்லாமே வைக்கலாம். நான் வந்து மெயினானது எல்லாமே சொல்லியிருக்கேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து கனிகள் எல்லாமே வைக்க போறோம். முக்கனிகள்னாலே மா, பலா, வாழை இது அவசியமா இருக்கணும். எனக்கு இன்னைக்கு பலாப்பழம் கிடைக்கல. இதுல ஏதாவது ஒண்ணு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கிடைச்ச அளவுக்கு நீங்க வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மூணு கனிகளை தவிர இதுக்கப்புறம் நாம இஷ்டப்பட்ட மாதிரி எந்த கனிகளை வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். ஆனா கண்டிப்பா எலுமிச்சப்பழம் ஒன்னாவது வைக்கணும். நான் வந்து இந்த மூணு பழத்தையும் வைக்க போறேன். அதுக்கப்புறம் இந்த திராட்சையும் வச்சுக்கலாம். அடுத்தபடியா இதுக்கு மேல முக்கியமா வந்து வாசனை உள்ள மல்லிப்பூவை வச்சுக்கணும். இதுக்கு மல்லிப்பூ தான் வைக்கணும். ஏன்னா இது வந்து நமக்கு நல்ல மங்களகரமாவும் நல்ல நறுமணத்தையும் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு தட்டை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கிற மாதிரியான ஒரு படியில வந்து முழுக்க அரிசி நிரப்பி வச்சிருக்கேன். இதை வந்து அப்படியே நாம அந்த தட்டு மேல வச்சுக்கலாம். இந்த மாதிரி படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு கிண்ணத்துல கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த அரிசி மேல வந்து நான் இந்த மாதிரி அன்னபூர்ணி சிலையை வந்து வைக்க போறேன். இந்த சிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் நாம வந்து இந்த சிலையை அரிசி மேல வச்சுக்கலாம். இந்த பதிவுல நான் உபயோகப்படுத்தி இருக்கிற படியாகட்டும், அன்னபூர்ணி சிலையாகட்டும், இன்னும் மற்ற பொருட்கள் எல்லாமே இப்பதான் ரீசெண்டா வந்து ஸ்ரீ சாய் குரு மெட்டல்ஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். இந்த எல்லா பொருட்களுக்கும் பிரைஸ்ல இருந்து எல்லா டீடைல்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதை தவிர ஸ்கிரீன்லயும் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி கூட எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை நான் ஏன் சொல்றேன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கேட்பீங்க, அதுக்காக தான் நான் வந்து இதை எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். வீட்டு பூஜைக்காகவும் சில பொருட்கள் எல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்டா வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் இந்த சிலைக்கும் வந்து இந்த பூக்களால அலங்கரிச்சுக்கலாம். அடுத்தபடியா ஒரு கிண்ணத்துல கல்லுப்பு எடுத்திருக்கேன். இதையும் இந்த தட்டுலயே வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்துல இந்த மாதிரி வெல்லமும் எடுத்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்துல இந்த மாதிரி துவரம் பருப்பு வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தானிய வகைகளுக்குன்னு பாத்தீங்கன்னா சுண்டல் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே வச்சதுக்கு அப்புறம் சுற்றிலும் பூக்களை வச்சு அலங்கரிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த தட்டை அப்படியே எடுத்து நாம கண்ணாடி முன்னாடி வச்சுக்கணும். கண்ணாடியில வந்து இந்த எல்லா பொருளுமே வந்து தெரியற மாதிரி வச்சுக்கணும். இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி புதுசா ரெண்டு சின்ன விளக்குகள் வந்து வாங்கி வச்சிருக்கேன். இதையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம கண்ணாடி முன்னாடி வச்சுக்கலாம். இந்த விளக்குகளை வந்து நாம இப்ப ஏத்த தேவையில்லை, இதை வந்து காலையில நாம ஏத்துனா போதும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நிறை சொம்பு தண்ணீரை வந்து கண்ணாடி கிட்ட வச்சுக்கணும். அது மேல வந்து இந்த மாதிரி பூக்களை வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையுமே ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் வீட்டு பெண்மணிகள் வந்து தூங்க போகணும். புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்ததும் வீட்டு பெண்கள் வந்து முதல்ல வந்து இந்த கனிகள், தானியம், நகை, பணம் ஆகிய மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தொட்டு வணங்கிட்டு கண்ணாடியில நம்முடைய முகத்தை வந்து பார்க்கணும். இதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் எழுப்பி கூப்பிட்டுட்டு வந்து இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாத்தையுமே பார்க்கும்படி செய்யணும். காலையில எழுந்த உடனே வேற எதுவுமே பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டே வந்து முதல்ல பாக்குற விஷயம் இந்த கனிகள், இந்த மங்களகரமான பொருட்களா தான் இருக்கணும். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த வருடம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கும், சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும்னு ஒரு நம்பிக்கை.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறமா புது வருட பூஜை வழிபாடுகள் எல்லாம் தாராளமா செய்யலாம். ஏப்ரல் பதினாலாம் தேதி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் வந்து சித்திரை திருநாள் வழிபாட்டு செய்யறதுக்கான ஏற்ற நேரமா இருக்கும். இந்த நேரத்துல வீட்டுல விளக்கேத்தி சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி மற்றும் இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பானதா இருக்கணும்னு நாம அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. ஏப்ரல் பதிமூணாம் தேதி மாலை ஐந்து மணிக்கே வந்து சஷ்டி திதியும் துவங்கிருது. ஏப்ரல் பதினாலாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு மணி வரைக்கும் வந்து வளர்பிறை சஷ்டி திதி இருக்கு. அதனால ஏப்ரல் பதினாலாம் தேதி முருக வழிபாட்டையும் தமிழ் புத்தாண்டையும் சேர்த்தே வந்து நாம செய்யறது ரொம்பவும் சிறப்பா இருக்கும். இந்த தினத்துல வந்து இனிப்பு, புளிப்பு ஆகிய அறுசுவை அடங்கிய உணவை வந்து சமைச்சு கடவுளுக்கும் படைச்சு நாமும் சாப்பிடணும். புது வருடத்துல வரும் பல வகையான உணர்வுகளையும் சமமா எதிர்கொண்டு ஆரோக்கியத்தோடவும் பலத்துடனும் அனைத்தையும் சமாளிச்சு மகிழ்ச்சியாவும் வெற்றிகரமா வாழணுங்கிறத குறிக்கதான் இந்த அறுசுவை உணவு சமைக்கிற ஒரு வழக்கமும் இருந்துட்டு இருக்கு. சித்திரை மாதம் முதல் நாள்ல வந்து கை நீட்டம்ங்கிற ஒரு வழக்கமும் இருக்கு. வீட்டுல இருக்கிற பெரியவங்க வந்து குழந்தைகளுக்கு அன்பளிப்பா பணம் கொடுக்கறத தான் இந்த மாதிரி சொல்வாங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய பின் அந்த பணத்தை வந்து வாங்கிக்கணும். இதனால ஆண்டு முழுவதும் பண வரவுடன் பல நன்மைகளும் ஏற்படும் ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு இருக்கு. எந்த பொருளா இருந்தாலும் பரவாயில்ல, தான தர்மம் நீங்க இந்த நாள்ல செய்யறதுனால தோஷங்கள் எல்லாமே நீங்கும். இதே போல நீங்களும் வந்து வருகிற குரோதி வருட புத்தாண்டு முதல் நாள்ல செஞ்சு தமிழ் புத்தாண்ட சிறப்பா தொடங்குங்க. இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.